ஈசா அலைஹி வஸலாத்தை இறைவன் வானுக்கு உயர்த்தினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபது ஆண்டுகள் இறை தூதர் இந்த சமுதாயத்துக்கு வரவே இல்லை. அப்போ இறை தூதர் வராம இப்போ ஐநூற்றி எழுபது எழுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாராங்க. அப்போ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைக்கு இந்த அல் குர்ஆனை எடுத்து வச்சுக்கி, இன்னைக்கு அல் குர்ஆன் எடுத்து வச்சுக்கி, இன்றைக்கு நம்மளோட கையில் ஒரு பைபிள் இருந்தால் பைபிளையும் எடுத்து வச்சுக்கி நாம் இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து யோசிக்கப்படா. அல் குர்ஆனை எப்படி யோசிக்கணும்னு சொன்னால், நாம் இப்போ அல் குர்ஆனை பற்றி பார்க்கணும்னு சொன்னால் முதலாவது இன்றையிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் நாம் ட்ராவல் பண்ணணும். அதாவது சிந்தனை ரீதியாக புத்தி ரீதியாக ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் நாம் ட்ராவல் பண்ணினோம். ட்ராவல் பண்ணோன்னா அந்த ஆண்டு அந்த காலத்து மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்க என்ற ஒரு சிந்தனை நம்மளோட உள்ளத்தில நம்மளோட புத்தியில ஏற்படுத்திக்கணும். இப்ப நாம இவ்விடத்தை இருந்து ஒவ்வொரு ஆளும் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். எப்படி என்று சொன்னா, ஐநூத்தி ஈசா அலைஹி வஸலாம் அவங்க வானுக்கு உயர்த்தப்பட்டு ஐநூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நபர் வாரர் ஒரு நபர் வாரர். இப்ப அவர் வந்துக்கிட்டு, இப்ப நான் இவ்விடத்து ஒரு சம்பவம் ஒன்று சொல்றேன். இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க உங்கள்கிட்ட, இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க உங்கள்கிட்ட யாராவது ஒரு ஆள் வாரர், ஒரு மனிதன் வாரர், நீங்க அவரை கண்டதே இல்லை, உங்களுக்கு காலாகாலத்துக்கும் அவரை தெரியா. ஒரு பெரிய தாடி, வெள்ளை முடி, வெள்ளை ஷர்ட்டு, ஒரு வெள்ளை நிற மனுஷன், கண்கள் புருவமெல்லாம் வெள்ளை, இப்படி அவர அங்கங்களோட உங்கள்கிட்ட இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க உங்கள்கிட்ட ஒரு மனிதன் பாரு வந்து உங்களை பார்த்து இப்படி வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. நீங்கள் உங்களோட பேர் என்னது, நீங்கள் இவர மகன், நீங்கள் இத்தனையாம் ஆண்டு தான் பிறந்த, உங்களோட பாப்பா அல்லது அப்பா, உங்களோட தந்தை இவர், உங்களோட தந்தையின் தந்தை இவர், உங்களோட தந்தை என்ன விஷயம் செஞ்சுக்கு இருந்தார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, உங்களோட தந்தை இப்படி கடை செஞ்சார், உங்களோட உம்மா இவ் இன்னவ, உனக்கு இத்தனை சகோதரங்கள் இருக்கி, இப்படி என்று உங்களோட பூர்வீகத்தை எல்லாம் சொல்றாரு. இப்படி சொல்லக்க உங்களுக்கு மேல் சிலுக்குமா சிலுக்காதா? ஏனண்டா அந்த நபரை பற்றியும் உங்களுக்கு தெரியா, நீங்க வர கண்டும் இல்லை. புதுசோறு வந்து இப்படி சொல்ற சொன்னோன்னே அந்த நபர் இப்படி சொன்னோன்னே இவரை பத்தி உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் உங்களோட உள்ளத்தில் வரும்? இப்ப நீங்களே சொல்லிக்கோங்க. இப்ப பாருங்க, இந்த சாப்டருக்கு வருவோம். கிறிஸ்து இயேசு கிறிஸ்து ஈசா அலைஹி வஸலாம் வானுக்கு உயர்த்தப்பட்டு ஐநூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாராங்க.
வந்த உடனே அவங்களுக்கு வேதம் அருளப்படுது. கட்டங்கட்டமா, துண்டு துண்டா, பகுதி பகுதியா, என்னென்ன சந்தர்ப்பம் வேணுமோ அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் வேதத்தை கொடுக்கான். இப்படி வேதத்தை கொடுத்தோன்னே இன்றைக்கு நாம பைபிளையோ இல்லை வேறொரு வேதத்தையோ கையில் எடுத்து வச்சுக்கி ஆயிரம் கேள்வி கேட்கும். ஆனால் நாம் இப்போ யோசிக்கணும், ஐநூற்றி எழுபது வருடங்களுக்கு முதல் ஆறாவது இந்த பைபிள்ன்றதோ இல்லை தோரா என்ற வேதமோ இல்லை இவங்களுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னர் வந்த ஏதாவது ஒரு வேதமோ எழுத்து ரூபத்தில் இருந்திருக்குமா? எழுத்து ரூபம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு என்ன? எழுத்து ரூபம் என்று நாம் பகுத்தறிவு ரீதியாக யோசிப்போம்டா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் எந்த ஒரு எழுத்து ரூபமோ எதுவுமே இருக்கல. உதாரணமா இறைவனால் அருளப்பட்ட வேதங்கள், பழைய பழைய வேதங்களை யாராவது ஒருவர் அங்க எப்பயாவது இருந்துக்கு அவர் அவர் வந்துட்டு மக்கள் மத்தியில போதிச்சு இருந்திருப்பார். அதே நேரம் நிறைய கேள்வி ஞானங்கள் இருக்கும். இவர் இப்படி இருந்த, இவர் இப்படி வாழ்ந்தன்னு சொல்லி. இந்த காலகட்டத்திலே என்ன நடக்குதுன்னு சொன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஸ்பெஷல் உண்டு. அல்லாஹ் சொல்றான் அல் குர்ஆன்ல, இவங்களுக்கு எழுத வாசிக்க தெரியா, இவங்களுக்கு எழுத வாசிக்க தெரியா என்றது. அல் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்றான், மேலும் நபியே, இதற்கு முன்னர் எந்த வேதத்தையும் நீர் ஓதுபவராக இருக்கவில்லை. நல்ல தெளிவாக கேட்டுக்கங்க. நபியே, இதற்கு முன்னர் எந்த வேதத்தையும் நீ ஓ நீர் ஓதுபவராக இருக்கவில்லை. உமது வலக்கையால் நீர் அதனை எழுதுபவராகவும் இருக்கவில்லை. இவ்வாறு இருக்குமானால் அப்பொழுது இப்பொய்யர்கள் அல்லாஹ்வினால் அருளப்பட்டதல்ல என்று திட்டமாக திடமாக சந்தேகம் கொண்டிருப்பார். இதில் என்ன சொல்லப்படுது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுத வாசிக்க தெரியலை. அவங்க எழுத வாசிக்க தெரியலன்னு இந்த இதுக்கு முன்னுக்கு வந்துக்கிட்டு அவங்க வந்துக்கிட்டு வேறொரு வேதத்தையும் படிக்கலை. அப்போ நாம் விடத்தை வச்சு பார்த்த மாட்டோம். அப்போ சிலாக்கு சொல்லுவாங்க, இல்லை இல்லை இது சும்மா சொல்கிறது, அவர் வந்துக்கிட்டு அல் பைபிளை கொப்பி அடித்து வச்சிருக்கார், இப்படி அடித்து அல்லது இதை வந்து அடித்து வச்சிருக்காருண்டா. அப்போ நாம் விடத்தை அதான் தர்க்க ரீதியாக யோசிக்கணும். பைபிளில் அல்லது முன்னால் கொடுக்கப்பட்ட தோரா என்றதில் அவர் கொப்பி அடித்து இந்த அல் குர்ஆனை எழுதியிருந்தா அவரே அவரை சொல்லிக்குவாரா? இப்படி இந்த வசனத்தை இப்படி சொல்லிக்குவாரா? நபியே நீங்கள் வந்துக்கிட்டு இப்படி நரிக்கு மேலும் நபி எதுக்கு எந்த ஓதுவராக இருக்கவில்லை, அதாவது எந்த வேதத்தையும் ஓதுவராக இருக்கவில்லை அப்படின்ட்டு அவரே சொல்லிக்குவாரா? இல்லை அவரே அவரை புகழ்ந்துக்குவாரா? இதை நாம் சாதாரண மனுஷன் நிலையில சிந்திச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அப்போ நாம் யோசிக்கணும், ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முதல் கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானுக்கு உயர்த்தப்பட்டு ஐநூற்றி எழுபது வருடங்களுக்கு பிறகு, அதாவது எத்தனை ஐந்து நூற்றாண்டு, கிட்டத்தட்ட ஆறு நூற்றாண்டுக்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படியோ பைபிள் எல்லாத்தையும் அதே நேரம் வந்துக்கிட்டு மற்ற முன்னாள் வேதங்கள் தோரா மற்ற வேதங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து கொப்பி அடித்து அதில் இருந்த உண்மையான கருத்துக்களை மட்டும்